தமிழ்நாட்டில் எப்ப பாரு சொல்லக்கூடியது என்னங்க, எங்களுக்கு வர வேண்டிய நிதி நம்மளுக்கு வரதில்ல, எல்லா பணமும் அங்க நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு போயிடுது, எங்களுக்கு நாங்க 20 ரூபா வட்டி வரி கட்டினா அதுல இருந்து எங்களுக்கு 2 ரூபா கூட கையில திருப்பி வரதில்ல. இவங்க ஆளுமையில இருந்த கட்சி டிஎம்கே பல பல வருடங்களாக ஆளுமையில இருந்த கட்சி. வரி கொடுத்ததுக்கு ஈடா வரி பணத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கே திருப்பி வரக்கூடிய அந்த நிலைமையில ஆட்சி பண்றோம் அப்படின்னா, நான் இதை முன்னாடி சொல்லிருக்கேன், கோயம்புத்தூர்ல இருந்த போதே சொல்றேன். கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் ரெவென்யூ கொடுக்குது. கோயம்புத்தூர்காரங்க எல்லாரும் எழுந்து நின்று, நாங்க தான் நாங்க மேக்சிமம் கொடுக்குறோம், எங்களுக்கே எல்லா பணமும் வருதா இல்லையா, நாங்க கட்டின வரியில எவ்வளவு பணம் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்கன்னு கேட்டா நம்ம அரியலூர் என்ன ஆகும், ராமநாதபுரம் என்ன ஆகும்? அதே மாதிரி ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி பிரதமர் Delhi யிலேருந்தே மானிட்டர் பண்றக்கூடிய விருதுநகரும் ராமநாதபுரமும் என்ன ஆகும்? இப்படியா யோசிச்சு நம்ம எல்லாத்துக்கும் டிஎம்கே நின்னு கேள்வி கேட்கணும். அவங்க சொல்ற பிரச்சாரத்தை நம்பிக்கிட்டு ஓ சரி இது ஏதோ அவங்க சொல்றது நிஜமா தான் இருக்கும் போல் இருக்கு ஐயா எப்படி அப்படின்னு நம்ம திருப்பி நம்ம ஆட்களே கேள்வி கேட்கறத விட்டுட்டு, ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம், நீங்க ஆட்சியில இருக்கும்போது இப்போ ஆளுமையில இருக்கும்போது என்ன பண்றீங்க, எந்த மாவட்டத்துக்கு எப்படி பண்றீங்க, கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம தைரியமா கேட்கணும். ஏன்னா மோடி ஐயா யாருக்கும் குறை வைக்காம ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இங்கதான் வன்மம், எங்களுக்கு நீ ஓட்டு போடல நான் உனக்கு ஒன்னும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த வன்மத்தோட நடக்கிற ஆட்சி. அதை நமக்கு நின்னு கேள்வி கேட்கக்கூடிய திறமை நம்ம கிட்ட இருக்கணும். நாலு விஷயத்தை படிக்கணும். கல்வி திட்டம் நாடு முழுவதும் எல்லாரும் நல்லா எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட PM Shri education நம்மளுக்கு வேணும், அந்த ஸ்கூல்ஸ் நம்மளுக்கும் வரணும், வந்த கல்வி தரம் உயரும் அப்படின்னுட்டு PM Sri எங்களுக்கு வேணும்னு போய் கேட்கிறாரு. பிஎம்டே போய் சொல்றாரு, இத்தனை நாளா ஏதோ நின்னுடுச்சுங்க, நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு. அவங்க தோழமை கட்சிக்குள்ளவே இந்த கிரிக்கெட் மேட்ச்ல சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லி மேட்ச், நீங்களும் இன்னொரு கட்சியும் விளையாடுறீங்க மேட்ச், ஆனா அது ஃப்ரெண்ட்லி மேட்ச். ஏன்னா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, யார் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறது, அசலான போட்டி இல்லை, நிஜமான போட்டி இல்லை. அந்த மாதிரி அவர் போய் அங்க கேட்டார், எனக்கு PM Shri ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு. அவங்க தோழமை கட்சியா இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லிச்சு, எங்களை கேட்காம எப்படி போனேன், எப்படி கூட்டிட்டு வருவேன் PM Shri school அப்படின்னு அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆனா இம்பார்ட்டன்ட்லி அவரு அதை போய் கேட்டு PM கிட்ட இருந்து எனக்கு PM Shri ஸ்கூலுக்கு கொடுங்க. இங்க எதுக்கெடுத்தாலும் எஜுகேஷன்னா ப்ரொடெஸ்ட். மக்களுக்கு உதவக்கூடிய இன்னைக்கு பாக்குறீங்க நீங்க, நீட் வந்த காலத்துல வர விடாம தடுத்து, அதை தவிர இப்பவும் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது என்ன, வந்த முதல் நாள் நீட்டை தூக்கி போட்டுருவேன் வெளியிலன்னாங்க. வந்த பிறகு புரியுது, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட்டு மூலமா நல்லபடியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. அந்த நீட்டு மூலமா தான் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாறுதல் திருப்பம் ஏடுறது. நாங்க நினைக்கிறேங்க எங்களால படிக்க வைக்க முடியுமா டாக்டரா என் பொண்ணுன்னு, அது நீட்டு வந்ததுனால முடிஞ்சிச்சு. நீங்க உங்களோட பலத்துல ஜெயிக்கிறீங்கன்ற கதை தானே விடுறீங்க எல்லா இடத்துலயும். எங்களை கொள்கை, எங்க ஆளுமை, எங்களுடைய கட்சியோட தொண்டர்கள் ஆற்றும் நல்ல பணியினால எங்களுக்கு ஓட்டு கிடைக்குதுங்கிறீங்க. பின்ன அந்த ஓட்டர் லிஸ்ட் சீர்திருத்தம் பண்ணணும்னா உடனே ஏன் உங்களுக்கு கலக்கமாயிடுது? அதனால பல விஷயங்கள்ல அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவங்களுடைய பலவீனத்தை தான் எடுத்து காட்டுது. நம்ம அதனால தைரியமா முன்ன நின்று ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு பிரிவும் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட தொழில் பிரிவுகள் எல்லாரோடையும் பேசி தமிழகத்துல அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய தேர்தல்ல ஒரு நல்ல மாறுதல் திருப்பத்தை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி நம்ம எல்லாரும் செய்யணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.